என்ன லீலாக்கா, வீட்டுக்கு போய் உக்காராம தெருவுல உக்காந்துருக்கீங்க?
ம், எங்க தெருவுக்கே வந்துருவனோன்னு பயமா இருக்குடி.
தெருவுக்கு வர்ற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு?
அத ஏண்டி கேக்குற?
சும்மா சொல்லுங்க.
அடுத்த தெரு மருதாம்பா இருக்கால்ல?
யாரு இந்த வட்டிக்கெல்லாம் குடுத்துக்கிட்டு இருக்காளே அந்த மருதாம்பாவா?
ஆமாடி ஆமா, அவளேதான்.
அவ பெரிய ரவுடி பொம்பளையாச்சே.
ஆமாண்டி.
சரிக்கா, அவளுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு அவளை நினைச்சு வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்கீங்க?
அவகிட்ட நான் வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கேன். நாளைக்கு வட்டி பணம் கேட்டு அவ வீட்டுக்கு வருவா. என்ன பண்ண போறேன்னு தெரியலடி, பயமா இருக்கு. அடியே, அவகிட்ட பணம் வாங்க போகும்போதே எனக்கு பயமா இருந்துச்சு.
நாளைக்கும் நீங்க வாங்க தானே போறீங்க?
என்ன?
மருதாம்பா கிட்ட திட்டு வாங்க போறீங்கல்ல, அத தான் சொன்னேன்.
அடியே சும்மா இரு, பயமுறுத்தாத. அவளை நினைச்சாலே என் வயித்தெல்லாம் கலக்குது. நைட்டு தூங்குறப்ப கூட அவ அழகு மொவர தாண்டி என் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது.
சரி, மருதாம்பாக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
பத்தாயிரம் ரூபா.
என்ன பத்தாயிரமா?
ஆமா.
ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபான்னு அக்கம் பக்கத்துல கடை வாங்குவீங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்படி என்ன செலவு?
நகை விலை வேற அதிகமாயிட்டே இருந்துச்சு. போற போக்க பார்த்தா நாமெல்லாம் நகையே வாங்க முடியாதுல்ல. அதான் அக்கம் பக்கத்துல கடனை வாங்கியாவது ஒரு அரை பவுனுக்கு தோடு வாங்கலான்னு நினைச்சேன். அதுக்குத்தான் மருதாம்பா கிட்ட கடை வாங்கினேன்.
அப்போ கவலைய விடுங்க, நான் ஒரு ஐடியா சொல்றேன்.
<laughs> சொல்லுடி என் தங்கமே, இந்த பிரச்சனையில இருந்து மட்டும் என்ன நீ காப்பாத்தி விட்டுட்டேன்னு வெய்யி, நீதான் இனி என் கொலசாமி.
அந்த அரை பவுனுக்கு தோடு வாங்கிட்டீங்கல்ல,
ம், வாங்கிட்டேன்டி. எனக்கு பிடிச்ச டிசைன்லயே இருக்கு.
அத அடகு வச்சு காசை வாங்கி அத மருதாம்பா கிட்ட கொடுத்துருங்க.
முடியாது.
முடியாதா? அப்போ மருதாம்பா கிட்ட நல்லா திட்டு வாங்குங்க. நகைய இன்னைக்கு வச்சா நாளைக்கு திருப்பி ஏறலாம். மருதாம்பா மட்டும் வந்தான்னு வைங்க, உங்க கழுத்தை திருவிடுவா.
பயமுறுத்தாதடி.
அப்போ நகைய வைங்க.
வைக்கிறதுக்கு என்கிட்ட நகை இல்லடி.
தோடு வாங்குனேன்னு சொன்னீங்க, இப்போ இல்லங்கிறீங்க.
வாங்குனது என்னமோ உண்மைதான். அரை பவுனு தோடு முப்பதாயிரம் ரூபா. ஒரே இடத்துல போய் முப்பதாயிரம் ரூபாய கேட்டா நம்மள நம்பி தர மாட்டாளுகள்ல. அதனால ஒரே ஆள் கிட்ட வாங்காம மூணு பேத்துக்கிட்ட வட்டிக்கு கடை வாங்கினேன். மத்த ரெண்டு பேரும் ரொம்ப நச்சரிக்க ஆரம்பிச்சுட்டாளுக. அதனால அந்த தோட வச்சு கிடைச்ச பணத்தை அவளுகளுக்கு கொடுத்துட்டேன். மருதாம்பாக்கு கொடுக்க இப்ப என்கிட்ட ஒன்னும் இல்ல. அமசு, உன்கிட்ட ஏதும் காசு இருக்கா?
பத்து ரூபா கூட இல்ல. ஓசி காப்பி குடிக்கலான்னு தான் ரோசாலி அக்கா வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன். ரேசன் அரிசிய வித்த காசை வச்சுதான் ஏதோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் வீட்டுக்காரரு கட்டட வேலைக்கு போயிருக்கிறாரு. ஒரு வாரம் கழிச்சுதான் திரும்பி வருவாரு. அவரு வந்ததும் வேணா உங்களுக்கு காசை வாங்கி குடுக்கறேன்.
அடியே, எனக்கு நாளைக்கு வேணுமுடி. அம்சு, நீ நகை ஏதும் வச்சிருக்கியா?
இல்லக்கா, பாக்குறவளுக எல்லாரும் கல்யாணம் ஆன பொண்ணு இப்படி செயின் போடாம வெறுங்கழுத்தோட இருந்தா எப்படி, செயினை போடு செயினை போடுங்கிற ஆளுக. என்னமோ நான் வச்சுக்கிட்டே போடாத மாதிரி இருந்தா நான் போட மாட்டேனா? போடு போடுன்னு சொல்றவளுக யாராவது வாங்கி போட்டாதான் என்ன, போட மாட்டாளுகளே.
சரிடி, அதெல்லாம் விடு. என் அத்தை கிட்ட இருந்து காசை வாங்க நான் ஒரு ஐடியா சொல்றேன். அத மட்டும் எனக்காக செஞ்சு குடுடி, உனக்கு புண்ணியமா போகும்.
சரி சரி பண்றேன். அத பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும்?
பாய் கடையில உனக்கு லெக் பீஸோட பிரியாணி வாங்கி கொடுக்கறேன்.
நிஜமாவாக்கா?
சத்தியமாடி.
சரி சரி, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் அதை அப்படியே பண்ணிடுறேன்.
என் வீட்டுக்கு வந்து என் மாமியா கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கேளு.
கேட்டா அந்த அம்மா உடனே குடுத்துருமாக்கும்?
ஏண்டி அவ குடுக்க மாட்டா? நீ மொத வா, என் நடிப்ப பாத்துட்டு அவ ஆயிரம் ரூபாய் இல்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பா. நீ வாங்குற மாதிரி வாங்கி வெளியில வந்து அதுக்கப்புறம் என் கிட்ட கொடுத்துரு. நான் அத மருதாம்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்துறேன். என் பிரச்சனை தீந்துரும்.
சரி சரி, நீங்க முன்ன போங்க, நான் பின்ன வர்றேன்.
சரி சரி.
ஏமா
யாரம்மா அது? வாங்க உள்ள வாங்க.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வந்தது நீயாடி? தெரிஞ்சிருந்தா உள்ள விட்டுருக்க மாட்டேனே.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? நீங்க நல்லவங்கன்னு நம்பிதான் நான் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்தேன்.
உதவி கேட்டு வந்தியா? என்ன உதவி?
அவசரமா எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தேவைப்படுதுமா, இருந்தா குடுங்களேன்.
நான் என்னத்துக்கு உனக்கு கொடுக்கணும்? உனக்கு கொடுக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
அடியே அம்சு, என்னடி என்ன நடக்குது இங்க? இவ்ளோ நேரம் நீ என் கூட தானே இருந்த?
ஆமாக்கா, யாரு இல்லன்னா?
அப்ப உனக்கு பணம் தேவைப்படுதுன்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? என்கிட்ட இல்லடி நீ வந்து கேட்டிருக்கணும். அத விட்டுட்டு என் எதிரி கிட்ட வந்து கேக்குற.
ஏக்கோ, எனக்கு நல்லா தெரியும், உங்க மாமியார் தான் சொத்துக்காரவுக, நீங்க ஒண்ணுமில்லாதவுக.
ம்
உங்ககிட்ட ஏது பணம்? உங்க வீட்டு செலவுக்கு உங்க வீட்டுக்காரர் கொடுத்த பணத்தை தவிர உங்ககிட்ட வேற பணம் எங்க இருக்கு?
பாருடி, நீ இந்த பொம்பளை கிட்ட காசு வாங்குறது எனக்கு அசிங்கம்.
ம்
வீட்டு செலவை எப்படி பாத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியும். இப்போ என்ன உனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தானே தேவைப்படுது? ஆயிரம் என்னடி ஆயிரம்? நான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தர்றேன்.
அப்படியா?
அடி ஆம்சு, ரெண்டாயிரம் என்ன, நான் உனக்கு மூவாயிரம் தர்றேன் வா.
என்ன அத்தை போட்டி போடுறீங்களோ?
ஆமடி, அப்படியே வச்சுக்கோ.
அம்சு நீ வா, நான் உனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தாரேன்.
அடியே, நான் உனக்கு ஏழாயிரம் தாரேன்.
அம்சு, நான் உனக்கு எட்டாயிரம் தாரேன். இது கௌரவ பிரச்சனைடி. தயவு செஞ்சு என் மாமியா கிட்ட வாங்கி என் மானத்தை வாங்காத.
ஆஹா, அடி அம்சு, செத்த இங்க நில்லு, இப்ப நான் வாரேன்.
பரவாயில்லக்கா, உங்க மாமியார நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆமாடி, இனி எப்பப்பெல்லாம் பணம் தேவைப்படுதோ என் மாமியா கிட்ட இதே மாதிரி டிராமா போட்டு கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை கறந்துருவோம் என்ன?
சரி சரி, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, உங்க மாமியா வருது.
இந்தாடி அம்சு, எட்டாயிரம் என்ன எட்டாயிரம், இதுல சொலையா பத்தாயிரம் இருக்கு. இந்தா வாங்கிக்கோ.
அம்சு, சொன்னா கேளு, அத வாங்காத. எனக்கு மானம் தான் முக்கியம். இம்புட்டு தூரம் சொல்றேன்ல, வாங்காதடி.
அவ கிடக்குறா, நீ புடி. பாரு, இந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடிஞ்சா குடு, இல்ல நீயே வச்சுக்கோ.
சரிம்மா.
எவ எவளோ என் காசுல உக்காந்து சாப்பிட்றா, நீ சாப்பிட்டா என்ன? பாருடி, நீ எப்ப பாரு நெடு நெடுன்னு வளர்ந்துகிட்டே தான் போற. இந்த பணத்தை வச்சு நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்து. அடுத்த தடவை நல்லா பெருத்து இருக்கணும் என்ன?
சரிம்மா, அப்ப நான் வர்றேன்.
வா வா. எப்புட்ரி? <laughs>
அடி அம்சு, நில்லடி. அடியே.
என்னக்கா, எதுக்கு கூப்பிட்டீங்க? என்ன விஷயம்?
என்னடி என்னமோ தெரியாத மாதிரி கேக்குற? சீக்கிரம் அந்த பத்தாயிரம் ரூபாய குடு.
எந்த பத்தாயிரம்?
பாருடி, விளையாடாத, மரியாதை கெட்டு போயிரும். ஆமா,
கெட்டு போயிரும்னா ஃப்ரிட்ஜில் தூக்கி வைங்க. அதையும் மீறி கெட்டு போச்சுன்னா தூக்கி குப்பையில போடுங்க.
மரியாதையா என் மாமியா கிட்ட வாங்கின பத்தாயிரத்தை குடுத்துரு.
சரி, உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்குவோமா? உங்களுக்கு அஞ்சாயிரம், எனக்கு அஞ்சாயிரம்.
மாட்டேன்னா என்ன பண்ணுவ?
நேரா உங்க மாமியா கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன்.
அடங்க மாட்டடி, நீ அடங்க மாட்ட. உன்னை எப்படி வழுக்கி கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும். போரு, வர்றேன். இத்தனை வருஷம் பழகுன என்கிட்டயே உன் வேலைய காட்டுறியா?
எதுக்கு இதெல்லாம்?
எதுக்குன்னு இப்ப புரியும்.
கையி, என் கையி போச்சே.
ம், அழு அழு, நல்லா அழு. இதுக்கே அழுதா எப்படி? இன்னும் நீ நிறைய வாங்க போற.
என்ன லீலாக்கா இந்த சொல்லட்டு சொல்லட்டுது? ஐயையோ, தெரியாம நானே வந்து மாட்டிக்கிட்டேன். பேசாட்டுக்கு கால்ல விழுந்துற வேண்டியதுதான். லீலாக்கா, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருக்கா. இந்தா உன் பணம், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சு விட்டுரு.
ஒருத்தியையும் இந்த காலத்துல நம்ப முடியறதில்ல. பிரீத்திகா, அடுப்புல அத்தை குழம்பு வச்சிருக்கதா சொன்னாங்க, நிப்பாட்டிட்டியா? ம், நிப்பாட்டியாச்சு. என்ன இவ என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிறா? பேசிக்கிட்டு இருக்கும் போதே உள்ள போயிட்டா. என்னாச்சு இவளுக்கு?
பிரீத்திகா, போன வாரம் ஜோசியக்காரர் நம்ம வீட்டுக்கு வந்தாரு. தெரியும் அண்ணி, அம்மா சொன்னாங்க. என்ன ஆச்சு உனக்கு? ஏன் என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இல்ல, ஏதோ இருக்கு. நீ ஏன் என் மேல கோவமா இருக்கன்னு எனக்கு சொன்னாதானே புரியும். சொல்லு பிரீத்திகா. அண்ணி, என்னோட கல்யாணத்தை எதுக்காக மார்ச்ல வச்சிருக்காங்க? அதுக்கு யாரு காரணம்னு தெரியுமா? நல்லா தெரியும். அதுக்கு உங்க அம்மா தான் காரணம். சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு உங்க அம்மா தான் மாப்பிள்ளை வீட்டை நெச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இல்ல, அதுக்கு காரணம் அம்மா இல்ல, நீங்க தான் காரணம். என்ன நானா? ஆமா, அந்த பிரகாஷுக்கு நீங்க விளையாட்டுத்தனமா முத்தம் கொடுத்தீங்கல்ல, அதனாலதான் கல்யாணத்தை சீக்கிரம் வச்சிருக்காங்க. இல்லைனா மட்டும் உன் கல்யாணத்தை ரெண்டு வருஷம் தள்ளி வச்சிருப்பாங்களா? அவங்க மே மாசத்துல தான் வைக்கிறதா இருந்திருக்காங்க. உங்களாலதான் மார்ச்ல வைக்கிறாங்க. மார்ச்சுக்கும் மேக்கும் பல வருஷம் வித்தியாசம் மாதிரி சொல்ற. அது மட்டும் இல்ல, நீங்க பண்ண வேலையால எனக்கு பிரகாச ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அவரு தப்பா நினைக்கிறாரு. நினைச்சா நினைச்சிட்டு போகட்டும். ஒருத்தவங்களுக்கு ஆசைய வளர்த்து அவங்கள ஏமாத்துறது பாவம் இல்லையா? இவ ஒருத்தி பாவம் புண்ணியம்னு அனியன் படத்துல வர அம்பி மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. சரி, பாவ புண்ணியத்தெல்லாம் விடுங்க. இதனால பின்னாடி நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பிரச்சனை வரும்? நீ விஜய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா பிரகாச நீ சந்திக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஒருவேளை பிரகாஷ் விஷயம் தெரிஞ்சு கோவத்துல நம்ம வீட்டுக்கு வந்து சண்டை போடலாம். அத நான் சமாளிச்சுக்குவேன். இதனால உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. போதுமா? இருந்தாலும் நீங்க பண்ணது தப்புதான், தப்புதான். இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஆமா, ஜோசியர் வந்து என்ன சொன்னாரு? அத சொல்லதான் வந்தேன். ஜோசியக்காரர் உங்க அம்மா கிட்ட உங்க பொண்ணுக்கு குறிச்ச தேதிக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகும்னு சொன்னாரு. அப்படியா? எந்த அர்த்தத்துல சொல்லிருக்காரு? கல்யாணத்தை மார்ச்ல குறிச்சிருக்காங்க. ஆனா நீ விஜய வீட்ல குறிச்ச தேதிக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்க போற, அதான் அர்த்தம். நிஜமாவா? ஆமா. அது மட்டும் இல்ல, உங்க பொண்ணுக்கு புடிச்ச பையனோட தான் கல்யாணம் ஆகும்னு சொன்னாரு. <laughs> அப்புறம் வேற என்ன சொன்னாரு? சொல்றேன். உன்னோட கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்ல செலவு வருமா? செலவுனா அது வந்து ஹாஸ்பிடல் செலவு வருமா? என்ன ஹாஸ்பிடல் செலவா? ஆமா, அந்த ஜோசியக்காரர் அப்படிதான் சொன்னாரு. அப்படின்னா அதுக்கு அர்த்தம் நான் விஜய் கூட ஓடி போனா அம்மா அப்பா யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போயிரும். அதத்தான் அவரு மருத்துவ செலவுன்னு சொல்லியிருக்காரு. இல்ல இல்ல, அப்படி இல்ல. அவரு மருத்துவ செலவுன்னு உறுதியா சொல்லல, சும்மா குத்து மதிப்பா தான் சொன்னாரு. இல்ல அண்ணி, அம்மா அப்பாக்கு உடம்பு சரியில்லாம போயிரும்னு தெரிஞ்சும் நான் விஜய் கூட ஓடி போனா அது தப்பு. என்னால அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ ஏதாவது ஆச்சுன்னா அதை என்னால தாங்கிக்க முடியாது. எனக்கு விஜய் வேணாம், நான் பிரகாசையே கல்யாணம் பண்ணிக்கிறேன். எங்க அம்மா அப்பா நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். எனக்கு விஜய் வேணாம்.
என்ன இப்படி ஆயிருச்சு? பிரீத்திகாவை பத்தி தெரிஞ்சும் நான் அவகிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்க கூடாது. தப்பு பண்ணிட்டேன். அண்ணி, அண்ணி. பிரீத்திகா, அப்போ எல்லாம் கனவா? என்ன அண்ணி, என்ன உளறீங்க? நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? அது பிரகாஷ் கிட்ட நான் பேசுனது தப்பு இல்ல, அதத்தான் சொன்னேன். சரி, அத விடுங்க. எனக்கு பிடிச்ச பையன் கூட கல்யாணம் நடக்கும்னு ஜோசியர் சொன்னதா சொன்னீங்க. அடுத்து அவரு வேற என்ன சொன்னாரு? இவகிட்ட ஜோசியர் சொன்னத சொன்னா கனவுல நடந்த மாதிரியே அம்மா அப்பாவுக்காக விஜய தூக்கி போட்டுருவா. எதையும் சொல்ல வேணாம். சொல்லுங்க அண்ணி. வேற ஒன்னும் சொல்லல. உன் கல்யாணத்துக்கு அப்புறம் குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை இருக்குமா? ஐயோ, பயப்படாத. அதுவும் கொஞ்ச நாள் தானா, அதுக்கப்புறம் சந்தோஷம் தானா. அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா என் மேல கொஞ்ச நாள் கோபத்துல இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க, அப்படிதானே? அப்படிதான். இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் சந்தோஷத்துக்காக தான் நானும் பொய் சொல்லியிருக்கேன்.